அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமென். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் 11ஆம் அதிகாரம் 2வது இறை வார்த்தையின் 2வது வரி. நான் உங்களிடம் ஒப்படைத்த மரபுகளை நான் ஒப்படைத்தவாறே கடைபிடிக்கிறீர்கள், எனவே உங்களை பாராட்டுகிறேன் என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். புனித பவுல் ஒப்படைத்த மரபுகளை கொரிந்து நகர திருச்சபையின் மக்கள் கடைபிடித்து வந்ததை குறித்து புனித பவுல் அவர்களை பாராட்டுவதை இந்த இறை வார்த்தைகளில் நாம் பார்க்கிறோம். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, திருச்சபையின் போதனைகளையும் ஆலயத்தின் விதிமுறைகளையும் நாம் கடைபிடித்து வாழ்கிறோமா என்பதை குறித்துதான் இந்த நாளில் நாம் தியானிக்க இருக்கிறோம். ஆலயத்திற்கு முன்னதாகவே வந்து திரு வழிபாட்டில் நாம் முழுமையாக பங்கெடுக்க வேண்டும். அதிலும் குறிப்பாக ஆண்டவர் ஆசி வழங்கி புனிதப்படுத்திய ஓய்வு நாள் திரு வழிபாட்டில் நாம் முழுமையாக பங்கெடுக்க வேண்டும் என்று திருச்சபை நமக்கு போதிக்கிறது. ஆனால் நம்மில் அநேகர் அந்த ஓய்வு நாள் திரு வழிபாட்டிலும் தாமதமாக ஆலயத்திற்கு வந்து கலந்து கொள்வது வேதனைக்குரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. கடவுளுக்கு உரியதை கடவுளுக்கும் சீசருக்கு உரியதை சீசருக்கும் கொடுங்கள் என்று இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. ஆனால் கடவுளுக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தையும் சீசருக்கு நாம் கொடுத்து வாழ்வது முறையான செயலா என்று சிந்தித்து பார்த்து வாழ்க்கை பாதையை மாற்றி அமைக்க இந்த நாள் அழைப்பு விடுக்கிறது. இரண்டாவதாக, மிதி அடிகளை அணிந்து கொண்டு ஆலயத்திற்குள் வரக்கூடாது. மிதி அடிகளை ஆலயத்திற்கு வெளியே கழற்றி வைத்துவிட வேண்டும் என்று ஆலயத்தின் விதிமுறை நமக்கு சொல்லுகிறது. ஆனால் நம்மில் சிலர் இன்னும் மிதியடிகளை அணிந்து கொண்டு ஆலயத்திற்குள் வந்து திருவழிபாட்டில் நாம் கலந்து கொள்கிறோம். நீ நிற்கிற இந்த நிலம் புனிதமான நிலம், எனவே உன் மிதியடிகளை கழற்றி விடு என்று ஆண்டவர் மோசேயை பார்த்து சொன்னதாக விடுதலை பயணம் 3ஆம் அதிகாரமும், நீ நிற்கிற இந்த நிலம் புனிதமான நிலம், உன் காலணிகளை கழற்றி விடு என்று ஆண்டவரின் படைத்தலைவர் யோசுவாவை பார்த்து சொன்னதாக யோசுவாவின் புத்தகம் 5ஆம் அதிகாரமும் நமக்கு சொல்லுகிறது. ஆண்டவர் மகிமையோடு மாட்சிமையோடு வாசம் செய்கிற அந்த புனிதமான தலத்தில் நாம் மிதியடிகளை அணிந்து சென்று ஆண்டவரின் அந்த புனித தன்மையை கரைப்படுத்துவது, தீட்டுப்படுத்துவது முறையான செயலா என்று சிந்தித்து பார்த்து வாழ்க்கை பாதையை மாற்றி அமைக்க இந்த நாள் அழைப்பு விடுக்கிறது. அலைபேசியை ஆலயத்திற்குள் கொண்டு வரக்கூடாது, கொண்டு வந்தாலும் அதை சுவிட்ச் ஆஃப் செய்ய வேண்டும் என்று ஆலயத்தின் விதிமுறை நமக்கு சொல்லுகிறது. ஆனால் இன்று நம்மில் அநேகர் அலைபேசியை ஆலயத்திற்கு கொண்டு வந்து திரு வழிபாட்டு நேரத்தில் அலைபேசியில் செய்திகளை பார்த்து கொண்டிருக்கிற செயல் முறையான செயலா என்று சிந்தித்து பார்த்து வாழ்க்கை பாதையை மாற்றி அமைக்க இந்த நாள் அழைப்பு விடுக்கிறது. இறுதியாக முறையான ஆடைகளை அணிந்து வர வேண்டும் என்று திருச்சபையும் ஆலயத்தின் விதிமுறையும் நமக்கு கற்பிக்கிறது. நம்முடைய உடலையும் உடல் உறுப்புகளையும் முழுமையாக மறைக்கத்தான் கடவுள் நமக்கு ஆடைகளை கொடுத்திருக்கிறாரே தவிர நம் உடலையும் உடல் உறுப்புகளையும் வெளிப்படுத்த அல்ல என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, நாம் அணிந்து வருகிற முறையற்ற ஆடைகள் பிறர் பாவத்தில் விழ காரணமாய் இருக்கும் போது பாவத்தில் விழச் செய்கிற உலகுக்கு ஐயோ கேடு, பாவத்தில் விழச் செய்கிற மனிதருக்கு ஐயோ கேடு என்று புனித மத்தேயு எழுதிய நற்செய்தி 18ஆம் அதிகாரம் 7ஆம் இறை வார்த்தை சொல்லுகிறபடியால் நம்முடைய இந்த செயல் முறையான செயலா என்று சிந்தித்து பார்த்து வாழ்க்கை பாதையை மாற்றி அமைக்க இந்த நாள் நமக்கு அழைப்பு விடுக்கிறது. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, ஆலயத்திற்கு முன்னதாகவே வந்து திரு வழிபாட்டில் முழுமையாக பங்கேற்போம். மிதியடிகளை ஆலயத்திற்கு வெளியே கழற்றி வைத்துவிட்டு ஆலயத்திற்குள் சென்று திரு வழிபாட்டில் நாம் முழுமையாக பங்கெடுப்போம். ஆலயத்தில் அலைபேசியை பயன்படுத்துவதை தவிர்த்து வாழ்வோம். முறையான ஆடைகளை அணிந்து சென்று ஆலயத்தில் இறைவனை வழிபடுவோம். அப்பொழுது இம்மையிலும் மறுமையிலும் நாம் ஆசி பெற்ற மக்களாக இருப்போம். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளிலும் திருச்சபையின் போதனைகளையும் ஆலயத்தின் விதிமுறைகளையும் நாங்கள் கடைபிடித்து வாழும் போதுதான் இம்மையிலும் மறுமையிலும் நாங்கள் ஆசி பெற்று வாழ்வோம் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களோடு பேசினீரே அப்பா, உமக்கு நன்றி சொல்லு. வரப்போகிற நாட்களில் திருச்சபையின் போதனைகளையும் ஆலயத்தின் விதிமுறைகளையும் நாங்கள் கடைபிடித்து ஆலயத்தின் பாரம்பரிய மரபுகளை நாங்கள் காத்து வாழும் போது அப்பா, இம்மையிலும் மறுமையிலும் தேவரீர் எங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நிறைவான ஆசீரால் மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.